cholesterol இருந்தால் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நிறைய குறிகுணங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோய்க்கும் காமனாக ஒரு சிம்டம் இருக்கும். அந்த மாதிரி எந்த சிம்டம் வந்து கொலஸ்ட்ராலுக்கு இருக்கும் அப்படின்னா தலை சுற்றல். ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட உடனே வந்து தலை சுற்றல், தலைபாரம் ஏற்படும், ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த உணர்வு வந்து ஏற்படும். இது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் cholesterol அளவை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கண்களில் வந்து நூல் சுற்றுற மாதிரியும் தூசி இருக்கிற மாதிரி அடிக்கடி வந்து கண் உறுத்தல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கை கால்களில் அடிக்கடி வலி, உடல் சோர்வு கூட உண்டாகும். இந்த விரல்கள்லையும் கால்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்சஸ், கருமை நிற திட்டுக்கள் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்க்குலேஷனில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. உங்களுடைய cholesterol அளவை நீங்கள் பார்த்துக்கணும். cholesterol அதிகமானாலே ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரும் வந்து அதிகமாகும். அதனால் ஆங்ஸைட்டி, படபடப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே கொலஸ்ட்ராலோட குறிகுணங்கள் தான். இதை விட முக்கியமானது ஒன்று சென்சேஷன். அதாவது நல்லாவே நின்றுட்டு இருப்போம், ஆனால் தண்ணியில் நிற்கிற மாதிரியான உணர்வு. அதே மாதிரி நெருப்பு மிதிச்சிட்ட மாதிரி திடீர்னு கை காலில் எரிச்சல் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சென்சேஷன் மாறி மாறி தெரியறதும் சர்க்குலேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால தான். இந்த மாதிரி குறிகுணங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் cholesterol அளவை செக் பண்ணிக்கோங்க. cholesterol அளவு நம்ம ஏன் செக் பண்ணிக்கணும் அப்படின்னா, இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய cholesterol அளவு கரெக்டாக இருக்கணும். நன்றி மக்களே.